இந்த காலத்தில் வந்து ஒரு நல்ல பேனர் கிடைக்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம் இல்லை. நம்மளை வந்து ஒரு தப்பான படத்தை எடுத்துகிட்டு போய் சேர்த்துட மாட்டாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். இப்போ இந்த படத்தோட மெசேஜ் இருக்குல்ல, இதை என் மூலியமா போயிட்டு சேர்ந்தா எனக்கு சந்தோஷம்னு நினைச்சேன். முதல் ஆக்டர் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் வாங்கணும்னு நினைச்சேன். அது இந்த படம் கொடுக்கும்னு நம்புறேன்.
ப்ரோ தலைவரை பார்த்தோன்னே எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல ப்ரோ. Vibe ஆயிட்டா ப்ரோ.
நீங்க வந்து ரியலா நடிச்சிருந்தீங்க அந்த படத்துல.
Thank you.
நல்லா நடிச்சிருந்தீங்க, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு ப்ரோ.
அந்த தாட் ப்ராசஸ் நல்லா இருந்தது ப்ரோ. சீரியஸ்லி அவரோட வேர்ட்ஸ் எல்லாருமே வந்து சும்மா வாயில இருந்து மட்டும் வராம,
கங்க்ராச்சுலேஷன், கங்க்ராச்சுலேஷன்.
இந்த வாட்டி நான் படம் பார்க்கல, ஆனால் எல்லாரும் பார்த்துட்டாங்க.
ஆனா எல்லாரும் பார்த்துட்டாங்க.
அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் வந்து அந்த கேரக்டராக நல்லா பண்ணியிருக்கேன், சட்டிலாக இருக்குது, ரியலாக இருக்குன்றாங்க.
ஓகே ஓகே
இதே மாதிரி இப்போ படம் பார்த்த ஆடியன்ஸ் மாதிரி தேட்டருக்கு போய் பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருமே இதே கருத்து சொல்லி படம் நல்லா இருக்குது அப்படின்னு அப்புறம் நம்ம படத்தில் வச்சுருக்க சோஷியல் மெசேஜ் வந்து எடுத்துகிட்டு போய் சேர்த்துட்டாங்கன்னா படத்தில் நடித்த மாதிரியும் ஆச்சு, நாட்டுக்கு நம்மளால் ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரியும் ஆச்சு.
ஓகே, ஒரு நல்ல கருத்து சொன்ன மாதிரி. ஷியோர் பிரதர், கண்டிப்பா.
ஆனால் ஒன்றே ஒன்று, இதுக்கப்புறம் இந்த படம் பார்க்குறவங்க யாருமே வந்து ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டு போக மாட்டாங்க.
அப்படியா ப்ரோ?
அதுக்காக ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஃபிசியோ டாக்டர் எல்லாருக்கிட்டையும்.
நீங்க இல்ல, மூவில 4 ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட கம்ஃபர்டபுள் ஜோன் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஸோ அவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி பிரதர் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி மூவி பண்ணுறது?
இல்லை, அவங்க வந்து எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து அவங்க கொடுக்கலன்னா என்னால் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியாது.
ஷூர்.
நம்பிக்கை வச்சு அவங்க நடித்தாங்க.
ம்,
இப்போ நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னா அது காரணம் வந்து அவங்க தான். நீங்கள் இதுக்கு மேலே வந்து ஓகே அவரோட நடித்தது எப்படி இருந்துச்சு நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். நானே என்னை வந்து புகழ்ந்துக்க முடியாது, இல்லை அவங்களையும் புகழ முடியாது. நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பா. Sure.
தெய்வங்களா ரொம்ப நன்றி.
ஆக்சுவலி இது என்னோட மிகப்பெரிய புது அனுபவம்.
Okay,
so நான் 6 படம் முடிச்சிருக்கேன். ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட்டு படமாக ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் படங்கிறது நம்மளுக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும்.
close to heart.
நிறைய விஷயங்கள் நம்ம எக்ஸைட்மெண்ட்டோடு வருவோம்.
Okay,
இங்கே வந்தோடனே இங்கே உள்ள சத்தம், இந்த கூச்சல், இவங்க படம் நல்லா இருக்குன்னு சொன்ன இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போ இன்னுமே இந்த அபியூஸ் பண்ற மாதிரி கேரக்டர்லாம் நம்ம சொசைட்டியில் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஸோ அதை பத்தி என்ன நினைப்பீங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா இருக்கிறாங்க.
ஓகே
ஆனாலும் வந்து என்ன எவ்வளோ பேர் இந்த பொண்ணுங்க இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஃபேஸ் பண்றாங்க. ஆனா அதில நெறைய பேர் வந்து வெளியில சொல்றது இல்ல.
ஓகே,
எல்லாமே உள்ளுக்கே வச்சுட்டு அவங்களுக்குள்ளேயே அப்படியே குலுங்கி, புழுந்து அந்த அந்த மாதிரி அவங்க அதுக்குள்ளேயே இருந்துக்கிறாங்க.
வெளியில சொன்னா ஏதாவது
ஸோ என்ன இருந்தாலுமே வந்து என்ன பிரச்சனை நடந்தாலுமே கேர்ள்ஸ் வந்து வெளியில ஃபேஸ் பண்ண தெரியணும். தைரியமா ஃபேஸ் பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து எல்லாத்துலயும் சமாளிச்சு நம்ம மேல வர முடியும்.
உங்களுக்கு?
உண்மைய சொல்லணும்னா, இந்த செட்டு வந்து என்னால மறக்கவே முடியாது. இந்த டோட்டல் க்ரூ பயங்கர ஒரு family மாதிரி.
Okay
இப்போ நார்மலாவே எல்லா படமுமே ஒரு ஒரு ஒர்க் பண்ணக்குள்ள ஒரு ஃபேமிலியா தான் ஒர்க் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இந்த படம் முடியக்குள்ள ஐயய்யோ!
okay
இந்த க்ரூவே இப்போ விலகி போக போதேங்கிற அளவுக்கு இருந்துச்சு.
okay okay.
பயங்கர கம்ஃபர்ட்டா இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரெண்ட்லி. என்ன சொல்றது? ரொம்ப அழகா ட்ரீட் பண்ணாங்க.